வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேர்க்கடலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது வேர்க்கடலையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று பலவிதமான நோய்களை வேர்க்கடலை நமக்கு வராமல் தடுக்கும், குணமும் படுத்தும். வேர்க்கடலை சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்பு மண்டலத்தோட தொடர்புடைய இருக்கக்கூடிய நோய்கள்லாம் குறைந்துவிடும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் வராமல் தடுப்பதற்கு வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய உயிர் வேதி பொருள்கள் நரம்பு செல்களை நன்றாக செயல்பட தூண்டிவிடும். அதனால நரம்புகள் நமக்கு நன்றாக செயல்படும். ஸோ இந்த நன்மைகள் மட்டுமே வேர்க்கடலையில் கிடையாதுங்க மக்களே, இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் வேர்க்கடலையில் இருக்கு. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வேர்க்கடலை மூளையை சுறுசுறுப்பாக்கும். வேர்க்கடலையில ஃபரிப்டோஃபான் என்ற அமினோ அமிலம் இருக்கு. இது செரட்டோனின் என்ற மூளையை உற்சாகப்படுத்தக்கூடிய உயிர் வேதிப்பொருள் உற்பத்தி செய்வதற்கு பயன்படுகிறது. செரட்டோனின் ஹார்மோன் மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகளை தூண்டுகிறது. ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தத்தை போக்குகிறது. நிலக்கடலை அதாவது வேர்க்கடலை வந்து மூளை வளர்ச்சிக்கு உதவிகரமாக இந்த வகையில் இருக்கும். ஸோ குறிப்பாக விட்டமின் நியாசின் போன்ற சத்துக்கள் வேர்க்கடலையில் இருக்கு. இது ஞாபக சக்திக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ரத்த ஓட்டத்தை மூளையில வந்து நமக்கு சீராக வைக்கும். இதன் மூலமாக நமக்கு எந்த விதமான தடைபாடும் இல்லாமல் மூளை சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்கும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவை பெற்று நம்ம ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கு மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோய் ஏற்படாமல் தடுப்பதற்கு வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். வேர்க்கடலையில மேங்கனீஸ் சத்து நிறைய இருக்கு. மேங்கனீஸ் சத்து கொழுப்புகள் மாற்றத்துல முக்கிய பங்காற்றுது. நாம உண்ணக்கூடிய உணவுகள் இருந்து கால்சியம் நமது உடலுக்கு கிடைக்குது. ஸோ பித்தப்பை கல்லை கரைக்கக்கூடிய தன்மை வந்து வேர்க்கடலை இருக்கு. வேர்க்கடலை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோட இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம், சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். இளமையை பராமரிக்கும் வேர்க்கடலை. வேர்க்கடலை எப்படி இளமையை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பாலிஃபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் தான். ஸோ இது நமக்கு நோய் வருவதை தடுக்கிறதோட இளமையை பராமரிப்பதற்கும் பயன்படும். நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸு, அப்புறம் நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், குறிப்பாக வந்து நம்மளுடைய பிளாக் சர்க்கிள்ஸ், கண் கருவளையங்கள் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெற்று இளமையை பராமரித்துக் கொள்வதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். வேர்க்கடலை நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து அதிகரிக்கும். வேர்க்கடலை நோய் வருவதை தடுக்கிறதோட இளமையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். நமக்கு பலவிதமான நோய்களை நமக்கு குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை வேர்க்கடலை வராமல் தடுக்கும். வேர்க்கடலை இருக்கக்கூடிய துத்தநாகம் மற்றும் தாமிர சத்து நமது உடலில் தீமை செய்யக்கூடிய கொழுப்பை குறைச்சி நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு மட்டும் வைத்துக் கொள்ளும். குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எல்லாத்தையுமே வேர்க்கடலை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கிறதால நம்மளுடைய உடலை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இதய நோய்களை வராமல் தடுப்பதற்கு வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய உடல் எடை அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு வச்சிங்களேன், ஸோ நம்மளுடைய ரத்த நாளங்களில் கொழுப்பு படியும். இதனால இதயத்திற்கு ரத்தம் செல்லாது. அப்போ நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா உடல் பருமனை குறைக்கணும், ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் குறைக்கணும். அதுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றிடும். இதனால இதயத்துக்கு ரத்தம் வந்து மிக சிறப்பான அளவில் ரத்த நாளங்களை சுருங்கி விரிஞ்சு அனுப்பும். ஸோ இதயத்துக்கு ரத்தம் சிறப்பான அளவில் போகிறதால உடல் எடை வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். கூடுதலாக மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இதயம் இயங்குவதற்கு நம்ம வேர்க்கடலை இருந்து எடுத்துக்கொள்ளலாம். கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை வேர்க்கடலைக்கு இருக்கு. வேர்க்கடலையில ரெஸ்வரட்ரோல், ஃபீனாலிக் அமிலங்கள், ஃபிளவனாய்டுகள் மற்றும் பைட்டோஸ்டெரல்கள் போன்ற வேதிப்பொருட்கள் இருக்கு. இது நம்மளுடைய உணவுகளிலிருந்து கெட்ட கொழுப்பு உறிஞ்சப்படுவது தடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் குறைக்கப்பட்டு தமனிகள் நமக்கு வீக்கம் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் இதயத்தை ஆரோக்கியமாக பராமரிப்பதற்கும் வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து வேர்க்கடலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நீங்கள் வேர்க்கடலை வந்து தினமும் சாப்பிட வேண்டும் என்பது வந்து அவசியம் கிடையாது. தினமும் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு தீமைகள் தான் ஏற்படும். அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஸோ அதை நீங்கள் பச்சை வேர்க்கடலையாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீராவியில் வேக வைத்து அவித்த வேர்க்கடலையை சாப்பிடலாம். ஸோ இதை நீங்கள் எப்படி சாப்பிட்டாலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு நிறைய மருத்துவமைகள் கிடைக்கப்பெற்று நலமோடு நீங்கள் வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.